ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து எல்லாத்துக்கும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அம்மா சொன்னாங்க, என்ன எதுக்காக இருந்தாலும் வந்து சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நான் எல்லாத்துக்குமே வந்து சரின்னு தான் இப்போதைக்கு சொல்லக்கூடிய நிலமையில தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, அப்படியெல்லாம் இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. உனக்கு எது சரின்னு படுதோ அதை செய், தப்புன்னு தெரிஞ்சால் யாராக இருந்தாலும் அம்மா அப்பா இருந்தாலும் சொல்ல வேண்டிய இடத்துல தானே நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா சொன்னாங்க. இல்லை அக்கா, நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்ட பண்ணிட்ட செஞ்சுட்ட, இவங்க வந்து அந்த அளவுக்கு என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, என்னை புரிஞ்சுக்கிற மனநிலையில் இவங்க யாருமே இல்லை அப்படின்னோடனே, சரி விடு, நான் எனக்கு புரியுது, அதான் அம்மா அப்பா வந்து நம்ம மாற்ற முடியாது, அவங்க வந்து அப்படியே இது பண்ணவங்க, அவங்களையெல்லாம் வந்து மாற்றி எதுவும் நம்ம வந்து இது பண்ண முடியாது, எல்லாமே வாழ்க்கையில் வந்து ஒரு இது பண்ணுறதுக்கான இதுங்கிறது தான், அப்படி தான் யோசிச்சுட்டு போயிட்டுருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சரியான இதை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதாக இருந்தாலும் வந்து சமாளிக்க முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைங்கிறது நமக்கு இல்லாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் நீ எதுவும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நம்ம சமாளிப்போம் அப்படிங்கிற ஒரு மனதைரியத்தை வந்து நம்ம வச்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து எதாக இருந்தாலும் நம்ம பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி விடு, நீ எதுவும் கவலைப்படாத, இந்த நேரத்துக்கு இது வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் போக போக அந்த நேரத்தில் அது வந்து சரியாக இல்லாமல் இருக்கிறப்போ நம்மளுக்கு பலவிதமான பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில் வர ஆரம்பிக்கும். அதை தான் நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து எடுத்துக்கிட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது. எந்த நேரத்துக்குமே எதுவுமே வந்து நம்மளுக்கு இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு அடுத்தவங்கள வந்து ச இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு எது சரியோ அதை வந்து நம்ம பார்த்தோனாலே போதும் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்ம இப்போதையும் எதையும் பேசிகிட்டு இருக்க வேணாம். இப்போ இருக்கிற சூழ்நிலைய நம்ம வந்து சரியாக இது பண்ணிக்கிட்டாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அக்கா சொன்னிச்சு, இது மாதிரி ஏன் நீ எங்கள் வீட்டில் வந்து ஒரு வாரம் இருந்துட்டு வந்தா என்ன ரம்யா அப்படின்னோடனே, இல்லைக்கா எனக்கும் வரணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் வந்து வேலை கரெக்டாக இருக்குது எனக்கு, உனக்கு தான் தெரியும்ல, ஆஃபீஸ் போனால் வீடு இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு எதுவும் லீவை பற்றி நினச்சி பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ உடம்பு முடியாதனால ஒரு வாரம் லீவ் எடுத்துருந்தேன்ல, அதனால் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு எதுவும் லீவை பற்றி நினச்சி பார்க்க முடியாது. அப்புறம் வேணால் நான் வரேன்க்கா, ஒரு வாரம் லீவ் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு போகிறேன்க்கா அப்படின்னோடனே, இதையே தான் நீயும் ஒரு ரெண்டு ஒரு வருஷமாக சொல்லிகிட்டு இருக்க, நானும் வந்து சரி வருவேன் பண்ணுவேன் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ வந்தனா வர்ற மாதிரியே தெரியலை போ அப்படின்ட்டு எங்கள் அக்கா வந்து கோவப்பட்டுச்சு.
உனக்கு தான் தெரியும்லக்கா, இப்போ மாமாவே ஒரு லீவ் போடுறதுனா டக்குன்னு லீவ் போட முடியுமா? வேலை பார்க்குறதுல அது ஒரு பிரச்சனை இருக்கா, என்னக்கா பண்ண சொல்கிற என்ன அப்படின்னோடனே, சரி சரி விடு விடு, அதெல்லாம் நான் எதுவும் வந்து சொல்லலை. இருந்தாலும் எனக்கு வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு சில கஷ்டங்கள் வந்து இருக்குது தான். இருந்தாலும் அந்த கஷ்டங்களெல்லாம் நம்ம வந்து அனுசரித்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த சூழ்நிலைகளை நோக்கி நம்ம போயிட்டு இருந்தோம்னா தான் நம்மளால் எதாக இருந்தாலும் வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அது எனக்கு புரியுது, புரியாமலாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி விடு விடு, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. இப்போதைக்கு கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து சரியான ஒரு இது இருக்காது. கொஞ்சம் வந்து எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறனால நான் வந்து இப்போ அதிகமாக அம்மா அப்பாட்டையே நான் பேசுகிறது இல்லைக்கா அப்படின்னோடனே, சரி சரி விடு, அதெல்லாம் நான் யா நம்ம யார்கிட்டையும் எதுவும் நீ வந்து பேசி புரிய வைக்க முடியாது, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும்.